அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்தது ஒரு வசனத்தை நாம் படிக்கலாம். தேவனுடைய வார்த்தை எவ்வளவு முக்கியமானது என்று ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை படிங்க. ரெண்டு சாமுவேல் ஐந்து இருபது.
தாவீது பாகால் பிராசீமுக்கு வந்து
தாவீது பாகால் பெரோசிமுக்கு வந்து
அங்கே அவர்களை முறியடித்து
அங்கே அவர்களை முறியடித்து
தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல
தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல
கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைந்து ஓட பண்ணினார் என்று
கர்த்தரின் சத்துருக்களை உடைந்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம்
சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்று பெயரிட்டான் பெயரிட்டான்.
பாகால் பெரோசிம் என்று பெயரிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருவை உடைந்து ஓட பண்ணுகிற கர்த்தருடைய வார்த்தை. ஏன் களைச்சு போயிட்டாரு? முன்னால வந்து நில்லுங்க. வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க. பின்னால போற வேலையே இருக்கக்கூடாது. பின்னால போனா இன்னும் பயங்கர சுகமா போயிடும். அல்லேலூயா. நெல்லுங்க, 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெல்லுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தையை நாம் எப்படி பார்க்கணும்? சத்துருக்களை தண்ணீரை போல உடைந்து ஓட பண்ணுகிற தேவனுடைய வார்த்தைகள். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தை இருந்துச்சுன்னா, தாவீதுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தை இருந்துச்சு. தாவீதுக்குள்ள ஆண்டவருடைய வார்த்தை நிறைந்திருந்தபடியினால அவன் மேற்கொண்டான். சத்துருக்களை தண்ணீரை போல உடைந்து ஓட பண்ணினான். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறீங்க, ஆண்டவருடைய வசனத்தை படிக்கிறேன்னு சொல்றீங்க, பைபிள் வச்சிருக்கீங்க, ஒண்ணுக்கு ரெண்டு பைபிள் படிச்சு பைபிள் வச்சிருக்கீங்க. அல்லேலூயா. ஸ்டைலுக்கு அழகான ஒரு பைபிள், சர்ச்சைக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு கேவலமான ஒரு கிழிஞ்சு போன ஒரு பைபிள் எல்லாம் வச்சிருக்கீங்க. ஆனா என்ன இல்ல, வார்த்தை உங்களுக்குள்ள இல்ல. சத்துரு எந்த காலத்திலையும் அவன் உடைஞ்சு ஓடல, நீங்க தான் உடைஞ்சு உடைஞ்சு ஓடிக்கிருக்கீங்க. அவன் தண்ணீரை போல சிதறி உடைஞ்சு போல, நீங்க தான் தண்ணீரை போல உடைஞ்சு சிதறி போறீங்க. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைங்கிறது ஒரு ஏரியில தண்ணீர் மட்டம் உயர்ந்து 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 வரும்போது அதை அடைப்பதற்கு ஒரு இடத்துல மதில்கள் வச்சிருக்காங்கன்னா அந்த மதில ஒட்டச்சுக்கிட்டு வெளியே வரும் பாருங்க தண்ணி. எப்படி வரும்? எல்லாம் பாருங்க, எல்லாம் என்ன பாருங்க, எப்படி தண்ணி உடைஞ்சு ஓடும். உடைஞ்ச உடனே அப்படியே பார்த்தா தாவி குதிச்சு போகும். அதே போல கர்த்தருடைய வார்த்தையை உடையவர்கள், கர்த்தருடைய வார்த்தையை தன் உள்ளத்திலே நிரப்பிக் கொண்டவர்கள் பேசும்போது அல்லது அவர்கள் ஒரு இடத்துல நிற்கும் போது சத்துருக்களை தேவன் உடைந்து ஓட பண்ணுவார். சத்தமா சொல்லு அல்லேலூயா. ஏன்னா உங்களுடைய உங்களுக்குள்ள என்ன இருக்கு? ஆண்டவருடைய வார்த்தை நிரம்பி இருக்கு. தாவீதுக்குள்ள அன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நிரம்பி இருந்தது. எனவே சத்துருக்களை அவன் உடைந்து நொறுங்கி ஓடச் செய்தான். உங்களுக்குள்ள தேவனுடைய வார்த்தை இருந்தாதான் உங்களுக்கு விரோதமா வருகிற பிசாசு ஓடுவான். அல்லேலூயா. இல்லைன்னா பிசாசு உங்களை தூக்கி அடிச்சு ஓட விட்டுருவான். எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. சத்துருவை தண்ணீரை போல உடைந்து ஓட பண்ணுகிற தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்க விசுவாசித்து, நேசித்து, ஆசித்து, மனதிலே நன்றாய் நிரப்பிக் கொண்டு அதை விசுவாசித்து அதை பற்றி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு முன்னால சத்துரு நிக்கவே மாட்டான். உங்களுக்கு முன்னால பேய் நிக்கவே மாட்டான். கீழே விழுந்துருவான், விழுந்து ஓடிடுவான். அல்லேலூயா. நீங்க ஓடுறீங்க இன்னைக்கு பேயை பார்த்தா, ஐயோ பேய் என்ன துரத்துச்சு, என்ன துரத்துச்சு, என்ன துரத்துச்சு. பேய் உங்களை துரத்தாது. ஆண்டவருடைய வார்த்தையை உடையவர்களாக நீங்க இருப்பீங்கன்னா உங்களை பார்த்து பேய் என்ன செய்யும்? ஓடி போகும். எப்படி ஓடி போகும்? உடைந்து ஓடுகிற தண்ணீரை போல ஓடி போகும். அல்லேலூயா. உங்களுக்குள்ள தேவனுடைய வார்த்தை இல்லையே, உங்களுக்குள்ள தேவனுடைய வார்த்தை தங்கி இல்லையே, உங்களுக்குள்ள தேவனுடைய வார்த்தையை நினைவுபடுத்தி வைத்திருக்கவில்லையே, ஞாபக சக்தி இல்லையே, என்ன செய்வது? இப்படி வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்க தோற்று போவது நிச்சயம். அல்லேலூயா. உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. நீங்க ஒவ்வொருத்தரும் உலகத்துல ஒவ்வொரு வகையில திறமைசாலிகள். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில நல்ல ஞானவான்கள், நல்ல திறமை உள்ளவர்கள். என்னை பார்க்கிலும் உங்களுக்கு நிறைய தெரியும். ஆனால் தேவனுடைய வார்த்தை தெரியாது. தேவனுடைய வார்த்தை தெரியாதவர்களாய் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தோல்விதானே வரும், வெற்றி கிடைக்காது. என்ன பண்ணுவீங்க?
தயவு செய்து உங்களுக்குள்ள வார்த்தையை கொண்டு நிரப்புங்க. அல்லேலூயா. அனுதினமும் வாஞ்சையோடு விருப்பத்தோடு தியான சிந்தையோடு உட்கார்ந்து பைபிளை படிங்க. பைபிளை படிக்க படிக்க உங்களுக்குள்ள ஆர்வம் பெருகிக்கிட்டே இருக்கணும். உங்க ஒரு வருஷத்துல ஒரு முறையாயிலும் பைபிளை படிச்சு முடிங்கன்னா அதை நீங்க கேட்க தயாரா இல்லை. அது ரொம்ப பரிதாபத்துக்குரியது. எல்லாரும் கர்த்தருடைய பந்தி திருவிருந்தே எடுக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு வசனம் தெரியாது. என்னம்மா எங்க போறீங்க? இன்னைக்கு ராபோஜனம் சொல்லி கொடுத்து வச்சிருக்காங்க சபையில. இன்னைக்கு ராபோஜனம். என்ன ராபோஜனம்னா என்னது? அது இந்த இதுவும் ரசமும் இந்த ரொட்டியும் கொடுக்குறாங்கல்ல, அதுதான் இன்னைக்கு. சரி, அதுதான் என்னம்மா? அது எங்க பாசு கொடுக்குறாரு. சரி, அதுதான் என்னம்மா உங்க பாசு எதுக்காக கொடுக்குறாரு? அது மாசத்துல ஒரு முறை கொடுப்பாங்க, அது கொடுக்குறாங்க இன்னைக்கு, அது முக்கியம். சரிம்மா, அது என்ன முக்கியம்? அதாங்க, அது ரொம்ப முக்கியமானது. அது கண்டிப்பா நம்ம மாசத்துல ஒரு முறை சாப்பிட்டாகணும். இதுதான் வருதே தவிர அது என்ன ஏது ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு நீங்களும் அப்படி இருக்கிறீங்கிறதுனாலதான் ரொம்ப மன வருத்தத்தோட பேசிட்டு இருக்கேன். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள நிரம்பி இருக்கிறதா? அந்த வார்த்தையை கொண்டு சத்துருவை நீங்க ஜெயிக்கிறீங்களா? உங்களுக்கு முன்னால சத்துரு சிதறடிக்கப்பட்டு ஓடுறானா, இல்ல நீங்க சத்துருவுக்கு முன்னால ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? அவன் உங்களை துரத்துறானா? நல்லா யோசனை பண்ணி கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி ஏழு பதினஞ்சு படிங்க. ஏசாயா ஐம்பத்தஞ்சு ரெண்டு நாலு படிங்க. ஏசாயா நூத்தி சாரி சங்கீதம் நூத்தி ஏழு பதினஞ்சு, ஏசாயா ஐம்பத்தஞ்சு நாலு.
கர்த்தர் வெண்கல கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து
கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து
இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக.
முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை துதிக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு துதிக்கணும். எப்படி துதிக்கணும்? அவர் எப்படிப்பட்டவர்? வெண்கல கதவுகளை உடைப்பவரே, இரும்பு தாழ்பாள்களை முறிப்பவரே என்று சொல்லி அவரை துதிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தஞ்சு நாலு.
இதோ அவரை ஜனக்கூட்டங்களுக்கு சாட்சியாகவும் ஜனங்களுக்கு தலைவராகவும் அதிபதியாகவும் ஏற்படுத்தினேன்.
ஆ ஆ ம் ஐம்பத்தஞ்சு நாலா ஐம்பத்தி அஞ்சு நாலா? ஆ ஆ சரி. சங்கீதம் நூத்தி ஏழு பதினஞ்சு என்ன படிச்சீங்க?
நூத்தி ஏழு பதினஞ்சு.
கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக.
உடைத்து முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தம் துதிப்பார்களாக. அல்லேலூயா. இதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை. அவர் வெண்கல கதவுகளை உடைத்தார் என்பது கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தைகளை சொல்லி துதிக்கிறது. இன்னைக்கு அநேகருக்கு அது அறிவில்லை. இந்த வார்த்தைகளை சொல்லி துதிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? சோத்திரம் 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 சோத்திரம். அரை மணி நேரம் சொன்னாலும் அதுதான் சொல்றாங்க. ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றும் வரமாட்டேங்குது. ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிக்கையிட்டு துதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆண்டவருடைய வசனங்களை சொல்லி இன்பமா துதிக்க மாட்டேங்கிறாங்க. அவர் செய்கிற அதிசயங்களை எல்லாம் சொல்லி துதிக்க மாட்டாங்க. வார்த்தை இல்லை. கர்த்தருடைய வார்த்தை உள்ளுக்குள்ள இல்லாததுனால இப்படி ஒவ்வொருவரும் என்ன செய்யறாங்க? ஒண்ணுமில்லாம அப்படியெல்லாம் மலிக்கு மலிக்கு பண்ணிட்டு இருக்காங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளால நிரப்பப்பட்டிருந்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி நீங்க துதிப்பீங்க. அப்பொழுது அவர் வெண்கல கதவு போன்ற ஆசீர்வாதத்தின் தடைகளை உடைப்பார். இரும்பு தாழ்பாள்கள் போன்ற ஆசீர்வாதத்தின் தடைகளை உடைப்பார். உடைத்து உங்களுக்கு அவர் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் கொடுப்பார். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அவர் மேலே மகிழ்ந்து ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் துதித்தேன், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணி எனக்காக இந்த நன்மைகளை எல்லாம் செய்தார்னு சாட்சி சொல்வீங்க. சாட்சி இருக்கா அப்படின்னு கேட்டவுடனே யாரும் சாட்சியே சொல்லல, சாட்சியே இல்லை. எனக்கு ஆண்டவருடைய நன்மைகளை சாட்சியை சொல்லவே முடியல என்ற நிலையில நீங்க இருக்கீங்க. அல்லேலூயா. இந்த பரிதாபமான நிலைமை உங்க வாழ்வை விட்டு முற்றிலுமாய் நீங்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது எரேமியா முப்பது எட்டு படிங்க. எரேமியா முப்பது எட்டு.
அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு,
அந்நாளில்
நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு
நான் அவன் நுகத்தை கழுத்தின் மேல் இராதபடிக்கு
உன் கட்டுகள் அறுப்பேன்.
அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து
அந்நாளில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து
உன் கட்டுகளை அறுப்பேன் என்று
உன் கட்டுக்களை அறுப்பேன் என்று
சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சொல்லுகிறார்.
அந்நியர் இனி அவனை அடிமை கொள்வதில்லை.
அந்நியரினி அவனை அடிமை கொள்வதில்லை. அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன? கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? அவனுடைய கழுத்தில் இருக்கிற நுகத்தை நான் அவன் கழுத்தில் இராதபடிக்கு உடைத்து. அல்லேலூயா. இந்த வசனத்தை அறிந்தவர்கள், இந்த வசனத்தை விசுவாசிக்கிறவர்கள், இந்த வசனத்தை அறிந்தவர்கள், அதை உள்ளத்தில் வைத்திருக்கிறவர்கள் நம்ம கழுத்தில் இருக்கிற நுகத்தை உடைச்சிடலாம். சத்துரு ஒவ்வொருடைய கழுத்துல நுகத்தை வச்சிருக்கான். ஏய், சத்துரு ஒவ்வொருத்தருடைய கழுத்துல என்ன வச்சிருக்கான்? நுகத்தை. நுகத்தடினா என்னது தெரியுமா? நுகத்தடினா என்னன்னு தெரியுமா? தெரியாதா? தெரியாதா? நுகத்தடினா என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சவங்க சத்தமா சொல்லுங்க. நுகத்தடினா என்ன? இங்க சொல்லு. ஏன் நுகத்தடினா என்னன்னு தெரியுமா? தெரியாதா? நுகத்தடினா என்னன்னு தெரியுமா? தெரியாதா? தெரியாதா? யாருக்கும் தெரியாதா? உங்களுக்கு தெரியாதையா? மாட்டுக்கு என்னத்த மாட்டு கழுத்துல வச்சாங்க? ஒரு வண்டியை ஓட்டும் போது அந்த வண்டியினுடைய பாரத்தை அது இழுத்து செல்லும்படி கழுத்தின் மேல தூக்கி வைக்கப்படுகிற அந்த பார், அதுக்கு பேரு தான் நுகத்தடி. அந்த நுகத்தடியை வச்சு ஒரு கட்டு கட்டிட்டா அது இழுத்துக்கிட்டு போய்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. அந்த மாதிரி பிசாசு உங்க கழுத்துல அறியாம, இந்த பாருங்க ஒண்ணுமே தெரியல உங்களுக்கு, நுகத்தடினா கூட என்னன்னு தெரியல. இந்த அறியாமை என்கிற நுகத்தடியை உங்க கழுத்து மேல வச்சு, சிலருக்கு செல்போன் என்கிற நுகத்தடி, சிலருக்கு ஜாதி என்கிற நுகத்தடி, சிலருக்கு இந்து மதம் என்கிற நுகத்தடி, சிலருக்கு ஊரு மரியாதை, அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான் அப்படிங்கிற நுகத்தடி. அல்லேலூயா. சிலருக்கு நண்பர்கள் ஒரு நுகத்தடி, சிலருக்கு தங்களுடைய பிரஸ்டீஜ், தங்களுடைய அந்த அந்த மதிப்பு, அது ஒரு நுகத்தடி. இப்படி பலவிதமான நுகத்தடியை வச்சு சத்துரு உங்களை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். எங்க போய்கிட்டு இருக்கான்? பாதாளத்துக்கு நேரா போய்கிட்டு இருக்கான். பாதாளத்துக்கு நேரா நீங்க அவனுடைய பாரத்தை எல்லாம் இழுத்துக்கிட்டு போறீங்க. இதுக்கிடையில உங்களை மறைச்சி உங்களை விடுவிச்சு நுகத்தடியை உடைச்சி, வா சபையில உட்காரு, நல்லா இரு, பரிசுத்தமாயிரு, தேவனை நோக்கி பாரு, உன் கழுத்துல இருந்த நுகத்தடியினுடைய அந்த பலவீனத்தை எல்லாம் ஏசப்பா மாற்றுவார், உனக்கு எல்லா உதவிகளையும் செய்வார்னு சொல்லி ஒரு இடத்துல உட்கார வச்சா ஒழுங்கா உட்காராம வெளியில போய் மறுபடியும் எங்க சாத்தான் இருக்கிறான், எங்க நுகத்தடி இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கீங்க. மறுபடியும் கழுத்து மேல வைப்பானா? ஏன்னா புத்தி அப்படி ஆகிப்போச்சு. சில கழுதைக்கு கரெக்டா வந்து என்ன பண்ணும், அப்படி கழுத்தை கொடுக்கும், முதுகை கொடுக்கும். அப்படியே வந்து சில மாடு என்ன பண்ணும், அவுத்து விட்டோம்னா நம்ம விஜயம் பிரதர் கைனியில பார்த்தா தெரியும், அந்த அவுத்து விட்டோம்னா அந்த மாடு நேரா வந்து வண்டிக்கிட்ட கழுத்தை சாஞ்சு கொடுக்குது. எதுக்கு? என் நுகத்தடியினுடைய க அந்த கயிறை நாங்கள் தலை கழுத்துல மாட்டி என் இதுல தூக்கி கொடு. நீ மிகப்பெரிய விலங்கு யானை. அந்த யானை என்ன பண்ணுது? நடந்து வருது. நடந்து வந்த உடனே என்ன பண்றா? ஒரு சின்ன கோல், அங்குசம் சொல்றாங்கல்ல, அந்த சின்ன கோலை தூக்கி அந்த காலுக்கிட்ட போட்டான்னா அந்த நுக அந்த காலை அந்த காலை அந்த பக்கம் என்ன செய்யாது, வைக்காது, அவ்வளவுதான். ஏயா அந்த காலையை அந்த அந்த கோலை எத்திட்டு போக தெரியாதா? போக தெரியாதா? எத்திட்டு போக தெரியும். ஆனா அந்த குட்டியிலிருந்து அதை என்ன பண்ணிட்டான், முன்னால் அந்த அங்குசத்தை போட்டா அதை அங்கேயே நிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு வளர்த்துட்டான். இதே போல உலகம் உங்களை ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் விட்டு அதோட உங்களுக்கு அங்குசம் போட்டு அதில் உங்களுக்கு தடியை வச்சு நுகத்தடியை வச்சு இதுக்கு மேல போவாங்க. ஏசப்பா கும்பிடுறத கும்பிடுப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கும்பிடு. ஆனா ஒரு அளவு தான், ஒரு எல்லை தான், அதுக்கு மேல போகாத, அதுக்கு மேல தாண்டக்கூடாது அப்படின்னு பிசாசு உங்க மேல ஒரு நுகத்தடியை வச்சு அழுத்திக்கிட்டு இருக்கான். புரியுதா புரியலையா? ஒரு எல்லைக்கு மேல தாண்டாத. நல்லாதான் சொல்றேன், ஒரு எல்லைக்கு முன்னால தாண்டாத அப்படின்னு மல்லிகாவை அமைக்க வச்சிருக்கான் பேய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த நுகத்தடியை ஆண்டவர் உடைக்கிறேன்னு சொல்றார். அவருடைய வார்த்தை சொல்லுது, நுகத்தடியை நான் உடைக்கிறேன், நீ வரியா? என் வழியில வந்தா உனக்கு நுகத்தடி கிடையாது. என் வழியில வந்தா நீ நுகத்தை சுமந்து கொண்டு சத்துருடைய பாரங்கள் உன்னை அழுத்தும்படி வாழ வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. வரியான்னு ஆண்டவர் கேட்கிற. வரியான்னா நான் வரல, நீங்க வேணா போங்க, நான் இன்னைக்கு வில்வாரணி கோயிலுக்கு போகணும். வில்வாரணி கோயில் திருவிழா என்னைக்கு வருது? அந்த டேட்டை பார்த்துங்க. அது ஞாயிற்றுக்கிழமையா இருக்குமானால் அன்னைக்கு எவனுமே சபையில் இருக்க மாட்டான். நம்ம வெள்ளத்துணி கூட்டம் வரைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தன் சொல்றான், நான் அறகுறை போட்டு போனேன். அவன் அவன் அறகுறை போட்டு போனாங்களா, இவன் அல்லேலூயா போட்டுன்னு போனானா அந்த கோயிலுக்கு. ஸ்தோத்திரம். என்னைக்கும் உங்களை திருத்த முடியாது. நீங்க இப்படித்தான் இருக்க போறீங்க. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களை நியாயத்தீர்க்கிறதுக்கு இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்க. அல்லேலூயா. நாம ஜெபிக்க போறோம். எல்லாரும் முழங்கால் போடுவோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ உங்க இருதயத்தை ஒப்பு கொடுக்கலன்னா அது எவ்வளவு அது எவ்வளவு பரிதாபமான விஷயம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படியாம போனீங்கன்னா அக்னியும் கண் அக்னியும் கண்மலையும் நொறுக்கிற சம்பட்டியை போல இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தை, உங்கள் கழுத்தில் இருக்கிற நுகத்தடியை உடைத்து போடுகிற கர்த்தருடைய வார்த்தை, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிற கர்த்தருடைய வார்த்தை உங்களை நியாயம் தீர்க்கும், உங்களை நியாயம் தீர்க்கும், உங்களை நியாயம் தீர்க்கும். தயவு செய்து அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்க இருதயத்தை சாய்ங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஏசப்பா, உம்முடைய வார்த்தையினாலே நான் நிரப்பப்படணும். என் எலும்புகள் எல்லாம் உம்முடைய வார்த்தைகளாலே நிரப்பப்பட்டிருக்கணும். என் இருதயமெல்லாம் உம்முடைய வார்த்தைகளால நிரப்பப்பட்டிருக்கணும்ப்பா. உம்முடைய வார்த்தை தான் என் வாழ்க்கையில எல்லாம் என்று நான் வாழ எனக்கு உதவி செய்யும். எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், உம் வார்த்தையிலே சுகம். எல்லாம் பாருங்க. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, இருளான வாழ்க்கை எல்லாம் வெளிச்சமாக மாறி போகும். கண்ணீர் மாறிடும், துக்கம் மாறிடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே, ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே, உம்முடைய வார்த்தையினாலே எங்கள் இருதயத்தை நீங்க ஒவ்வொரு வாரமும் நிரப்புறீங்க. ஆனா அதை நாங்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஆண்டவரே அந்த திறன் எங்கிட்ட இல்லாம போயிடுதப்பா. வார்த்தை எங்க செவிகள்ல இல்ல, எங்க இருதயத்துல இல்ல, எங்க மூளையில இல்ல, எங்க சிந்தையில இல்ல. ஆண்டவரே தேவன் உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, கை விரல்களிலே கட்டி அதை ஆண்டவரே முடிச்சாக போட்டு அதை நாடாவிலே தொங்கவிட்டு ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் ஆண்டவரே உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆண்டவரே பழைய ஏற்பாட்டில் கொடுத்திருக்கிறீர் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை நீர் ஆண்டவரே முக்கியப்படுத்தி இருக்கிறீர் தெய்வமே. இன்னைக்கு வார்த்தை தான் வாழ்க்கை கர்த்தாவே, வார்த்தை தான், தேவனுடைய வார்த்தை தான், வேத வார்த்தை தான் ஜீவனுக்கு போகிற வாழ்க்கை. ஆண்டவரே அந்த வார்த்தையை அசட்டை பண்ணுகிற எல்லாரையும் சந்திக்கும்படியா இன்றைக்கு இருதயத்தில் ஒரு உணர்வை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.